மக்கள் அதிகார இயக்கம் மக்கள் அதிகார இயக்கத்திலிருந்து வெளியேறி இன்றைய தினத்திலே இந்திய ஜனநாயக கட்சியிலே இணைவதற்காக இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய மக்கள் அதிகார இயக்கத்தினுடைய அனைத்து தோழர்களையும் வருக வருக என அன்போடு கட்சியின் சார்பாக வரவேற்கிறேன். உங்களை வரவேற்று இங்கே சிறப்புரை ஆற்ற இங்கே வருகை தந்திருக்கின்ற எனது உயிரிலும் மேலான கட்சியினுடைய தேசிய தலைவரும் இளைய வேந்தருமான பாசமிகு அண்ணன் dr ravi pachamuthu அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். இந்திய ஜனநாயக கட்சியினுடைய தலைமை நிலைய செயலாளர் அண்ணன் ஏ கே டி வரதராஜன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். கட்சியினுடைய மாநில மகளிர் அணி செயலாளர் அமுதா ராஜேஸ்வரன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். கட்சியினுடைய மக்கள் தொடர்பு அதிகாரி மரியாதைக்குரிய சகோதரி லதா அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். கட்சியினுடைய துணைத் தலைவர் அன்பு சகோதரி இளவரசி அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். ஐடி விங்கினுடைய மாநில செயலாளர் அருமை சகோதரர் ஏ பி ஜி ரமேஷ் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். கலைப்பிரிவு செயலாளர் பிரவீன் காந்தி அவர்களை வர வருக வருக என வரவேற்கின்றேன். வழ வழக்கறிஞர் பிரிவினுடைய மாநில செயலாளர் சகோதரர் பாலாஜி அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். தொழிற்சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் சகோதரர் சேவியர் அவர்களை சேவியர், உஷா, வில்லியம்ஸ், தாரா, ஸ்ரீமதி, மனோஜ், ராமசாமி ஆகியோரை வருக வருக என வரவேற்கின்றேன். சென்னை மாவட்டத்தினுடைய தலைவர் சிவசங்கரன் அவர்களை வரவேற்கின்றேன். குணசேகர், கோபி, தனசேகர், டெல்லி பாபு, கட்சியினுடைய தருமபுரி மாவட்ட தலைவர் சகோதரர் நஞ்சப்பன் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். மேலும் மக்கள் அதிகார இயக்கத்தினுடைய இயக்கத்திலிருந்து வெளியேறி இன்றைக்கு இந்திய ஜனநாயக கட்சியில் இணையக்கூடிய முக்கிய பொறுப்பாளர்களான தம்பி சக்தி, சாய், முத்துக்குமார், கிரிதரன், தமிழ், ஸ்ரீராம், சாய் பாலாஜி, ரமேஷ், மாரிமுத்து, கமல், தினேஷ், சரத், விக்கி, ஜஸ்வின், ஸ்ரீ, கார்த்திக், மாரிமுத்து, கட்சியினுடைய விளம்பர பிரிவு செயலாளரும் தேர்தல் பணிக்குழுவினுடைய செயலாளருமான அருமை சகோதரர் முத்தமிழ் செல்வன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன்.
உங்கள் அத்தனை பேரையும் வரவேற்று இந்த இனிய மாலை பொழுதினிலே என்னுடைய இதயம் கனிந்த வணக்கத்தினை முதலாவதாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
இளைவேந்தர் பேரவையில் எல்லாம் வந்துச்சு. வேற ஒரு நாள் இளைவேந்தர் பேரவையில்.
பேரவையின் சார்பாக இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய அண்ணன் கருப்பையா பாண்டியன் அவர்களே, ஸ்ரீராம் அவர்களே, ரமேஷ் அவர்களே, தென்சென்னை அமை தென்சென்னையினுடைய அமைப்பு செயலாளர் தம்பி விஸ்வநாதன் அவர்களே, நரேந்திர பாபு அவர்களே, உங்கள் அத்தனை பேரையும் வருக வருக என வரவேற்று இந்த இனிய மாலை பொழுதினில் என்னுடைய இதயம் கனிந்த வணக்கத்தினை முதலாவதாக தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வு. இன்னைக்கு ஒட்டுமொத்த சென்னை சிட்டியே திரும்பி பார்த்துச்சு இந்திய ஜனநாயக கட்சியை. நம்முடைய கட்சியினுடைய தேசிய தலைவருடைய வருகையை சென்னையில் இருக்கக்கூடிய, சென்னை மாநகரத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த காவல்துறை அதிகாரிகள் இதை வந்து இன்னைக்கு உற்று கவனிச்சாங்க. இந்திய ஜனநாயக கட்சியினுடைய வளர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்றத பொதுமக்களும் அதிகாரிகளும் எத்தனையோ போக்குவரத்து தொழிலாளர்களும் இன்னைக்கு வந்து புரிஞ்சிருப்பாங்க. இந்த கூட்டத்தை வந்து இந்த இணைப்பை சிறப்பாக ஏற்பாடு பண்ணது யாருன்னு கேட்டீங்கன்னா, கடந்த ஒரு மூன்று மாதத்துக்கு முன்னதாக தம்பி ரமேஷ் அவர்களை வந்து கட்சியினுடைய மாநில அமைப்பு செயலாளராக கட்சியினுடைய தலைவர் அவர்கள் வந்து பொறுப்பு கொடுத்தார். அவருக்கு பொறுப்பு கொடுத்து தம்பி நீங்க நல்லா செயல்படணும்னு சொல்லி சொன்னாரு. அவருடைய ஏற்பாடுல இன்னைக்கு தம்பி சக்தி அழைச்சிட்டு வந்தாரு. சக்தி வந்து கிட்டத்தட்ட ஒரு சடனா நம்ம கட்சிக்கு வரல, ஒரு ஒரு மாசமா நம்ம கிட்ட தொடர்ந்து பேச்சுவார்த்தை பேசினாரு. இந்திய ஜனநாயக கட்சினா என்ன, கட்சியினுடைய கொள்கைகள்லாம் எப்படி இருக்கும், தலைவர்கள்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்ற விஷயத்த ஒரு ஒரு மாத காலம் கட்சியை பற்றியும் கட்சியினுடைய கொள்கையை பற்றியும் கட்சியினுடைய தலைவர்களை பற்றியும் அவர் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிட்டு உங்க உங்க எல்லார்கிட்டையும் கட்சியினுடைய கொள்கையை எடுத்து சொல்லி இன்னைக்கு வெகு ஒரு ஒரு மாசான ஒரு க்ரௌடோட இன்னைக்கு கட்சியில் இன்னைக்கு வந்து இணைஞ்சிருக்கிறாரு. அதனால தம்பியை வருக, ஸ்பெஷலாக வருக வருகன்னு வரவேற்று, இந்த கட்சி எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்திய ஜனநாயக கட்சி என்பது ஒரு ஜனநாயக முறைப்படி நடக்கக்கூடிய ஒரு கட்சி. இங்க வந்து உயர்ந்தவர் தாழ்ந்தவர், இவர் அந்த ஜாதி இவர் இந்த ஜாதி, மேல் ஜாதி கீழ் ஜாதி, இவர் அந்த மதம் இவர் இந்த மதம், இப்படி எந்த ஒரு பிரிவினையுமே இந்திய ஜனநாயக கட்சியில கிடையாது, ஒருபோதும் கிடையாது. இந்த கட்சியினுடைய நிறுவன தலைவர் உத்தம தலைவர் ஐயா பாரிவேந்தர் அவர்கள், பொதுச் செயலாளர் சகோதரர் ஜெயசீலன் அவர்கள், அவர் ஒரு பேராசிரியர். அவர் பேசுறப்பெல்லாம் சொல்லுவாரு, நிறுவன தலைவரை உத்தம தலைவர் அப்படின்னு சொல்லுவார். அந்த உத்தம தலைவர் அப்படின்ற அந்த அந்த வாக்கியத்துக்கு பொருத்தமான தலைவர் நம் கட்சியினுடைய நினைவு நினைவு நிறுவன தலைவர் ஐயா பாரிவேந்தர் மட்டும்தான்.
அந்த வாக்கியம் அவருக்கு மட்டும்தான் பொருந்தும். மேடையில் இருக்கக்கூடிய கட்சியினுடைய தலைவரை பத்தி சொன்னா நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கலாம், பேசிக்கிட்டே இருக்கலாம். இவர் வந்து கல்வி நிறுவனம் கல்வி நிறுவனத்தை நடத்தி கட்சியினுடைய தலைவராக வந்தாரா, இல்ல மருத்துவத்துறையில இன்னைக்கு வந்து ஒரு சிறந்த மருத்துவத்தை இன்னைக்கு வந்து ஒரு சாதனையா இன்னைக்கு வந்து படைச்சிக்கிட்டு இருக்காரு. சென்னையில அப்போலோக்கு அப்போலோ தான் நம்பர் ஒன்று நம்மளாம் கேள்விப்பட்டிருப்போம். இன்னைக்கு அதையே ஓரம் கட்டிட்டு சிம்ஸ் மருத்துவமனைன்ற ஒரு மருத்துவமனையை இன்னைக்கு வந்து ஒட்டுமொத்த இந்தியாவுமே, ஏன் உலக நாட்டிலிருந்து கூட வராங்க. நைட் ரெண்டு மணி மூணு மணிக்கெல்லாம் கூட பேஷண்ட்டு வெளிநாட்டில் சிகிச்சை பெற முடியாத, சரியான சிகிச்சை கிடைக்காத எத்தனையோ நோயாளிகள் நம்ம தலைவர் உருவாக்கின அந்த மருத்துவமனையில் இன்னைக்கு சேர்ந்து அனுமதிக்கப்பட்டு நோயை சரி பண்ணிக்கிட்டு அவங்க நாட்டுக்கு போறாங்க. அப்படி உருவாக்கின ஒரு தலைவர் அவர். இது போன்ற சூழ்நிலையிலிருந்து கட்சிக்கு தலைவரானாரா? எனக்கு பல கேள்விகள் அவர் அவர் அவர்கிட்ட பேசுறப்ப வரும். அவர் ஒரு சில கட்டமைப்பை பத்தி பேசுறப்ப என்ன தோணும்னா, இவர் ஏதாவது ஒரு கட்சியில வந்து கிளை செயலா இருந்திருப்பாரு, இல்ல கிளை செயலர் இருந்து ஒன்றிய செயலர் இருந்து மாவட்ட தலைவராகி மாநில செயலராகி அதுக்கப்புறம் தான் இந்திய ஜனநாயக கட்சியினுடைய தலைவராக இவர் வந்திருக்க வந்திருக்க முடியும் அப்படின்றது என் மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். ஏன் இது ஓடுது அப்படின்னா, அவருடைய கட்டமைப்பு திட்டங்கள் அப்படி சொல்லுவார். ஒரு ஒரு மாவட்டத்துல ஒரு மாவட்ட தலைவர் என்னென்ன பணிகள்லாம் செய்யணும், ஒரு ஒன்றிய செயலாளர் என்னென்ன பணிகள்லாம் மேற்கொள்ளணும், ஒரு கிளை செயலாளர் என்னென்ன பணிகளை மேற்கொள்ளணும்னு சொல்லி அவரு கிளை செயலாளராக இருந்து அதுக்கப்புறம் ஒன்றிய செயலாளராக இருந்து ஒரு மாவட்ட தலைவராக மாறி எல்லா பொறுப்புகள்லையும் இருந்து இன்னைக்கு இந்திய ஜனநாயக கட்சியுடைய தேசிய தலைவராக வந்திருப்பாரு அப்படின்றது எனக்கு உள்ளுக்குள்ள ஓடுது. உலகாலங்கள் அவர் ஏதோ மறைச்சிக்கிட்டு இருக்காருன்ற மாதிரி நான் நினைக்கிறேன். ஏன்னா அவருடைய செயல்பாடு அந்த அளவுக்கு இருக்கும், அவருடைய சிந்தனைகள் அப்படி இருக்கும். புதுசா நம்ம இந்திய ஜனநாயக கட்சியில் இருக்கக்கூடிய ஐடி டீம்லாம் சொல்லுவாங்க, சகோதரர் வெங்கடேஷ்லாம் சொல்லுவாரு, நம்ம தலைவர் எது பேசினாலும் அது வந்து ட்ரெண்ட் ஆகுதுங்க. நேராக பேரவை ஆஃபீஸ்க்கு வந்து பேசுவார் என்கிட்ட, எங்க அவர் மனுஷன் எது சொன்னாலும் அது ட்ரெண்ட் ஆயிடுது. ஏன் ட்ரெண்ட் ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவருடைய பேச்சு எப்படி இருக்கும், அவருடைய சிந்திச்சு அவருடைய நாவிலிருந்து வரக்கூடிய ஒரு ஒரு சொற்களும் ரொம்ப ஆழமான கருத்தை மட்டும்தான் மைக்கில் பேசுவார். சும்மா மற்ற தலைவர்களை மாதிரி கண்ணாப்பண்ணு அப்படிலாம் பேச மாட்டாங்க. சிந்திச்சு இளைஞர்களை வந்து இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்களை அடுத்த கட்ட லெவலுக்கு எப்படி எடுத்துட்டு போகலாம், நீங்க தொழில் ரீதியில எப்படி முன்னேறலாம், பொது வாழ்க்கையில அரசியல்ல மக்களுக்கு எது போன்ற பணிகள்லாம் நீங்க மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை அவர் ஆராய்ச்சி சிந்திச்சு அவர் பேசக்கூடியதுனால அவர் அவர் எதை சொன்னாலும் மைக்கில் என்ன விஷயங்கள் பேசினாலும் இன்னைக்கு வந்து யூடியூப்ல வந்து அது ட்ரெண்டா போயிட்டு இருக்கு. நீங்களாம் பார்த்துருப்பீங்க, யூடியூப்ல பார்த்துருப்பீங்க. அதனால இளையவேந்தர் வந்து எங்க பேசுனாலும் நல்லா ரொம்ப கூர்ந்து கவனிப்பேன். அவருடைய பேச்சிலேருந்து நிறைய கருத்துக்களை நான் உள்வாங்குவேன், நிறைய கருத்துக்களை நான் எடுப்பேன். அது போன்ற தலைவர் தான் இன்னைக்கு நம்ம இந்திய ஜனநாயக கட்சியில நமக்கு இருக்காங்க. உங்களுக்கும் இது போன்ற ஒரு தலைவர் தான் நீங்க கிடைச்சிருக்கிறாங்க. வரக்கூடிய காலகட்டத்தில் இந்திய ஜனநாயக கட்சியில் நீங்க உங்களை இணைச்சிக்கிட்டு மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய தொண்டனாகவும் மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய தலைவராகவும் நீங்க செயல்படணும்.